abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் அறுபத்து இரண்டு. எத்தகைய அச்சமும் அகல. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மதவெங்கன் கரிபுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் அலரும் எப்போதும் என் சிந்தையதே. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மதவெங்கன் கரிபுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனகச் செங்கை கரும்பும் அலரும் எப்போதும் என் சிந்தையதே. பாடலின் பொருள்: மேருமலையாகிய பொன்வில்லை கொண்டு அசுரர்களின் முப்புறங்களையும் அழித்து மதம் கொண்ட யானையின் தோலை போர்த்த உத்தம வீரராகிய சிவபிரானின் திருமேனி முழுவதிலும் மணமிக்க கலவை பூசிய குறும்பையொத்த கொங்கைகளால் குறிப்பிட்ட நாயகியாம் அபிராமி தாயின் தாமரை மலரை போன்ற சிவந்த கரத்திலுள்ள கரும்பு வில்லும் மலர் அம்புகளும் என் சிந்தையை விட்டு எப்போதும் நீங்காதிருப்பனவாகும். om sakthi.